Hallelujah, praise the Lord. எப்படி இருக்கிறீங்க தேவனுடைய பிள்ளைகளே? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த நாளில் ஒரு மிக முக்கியமான ஒரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். நாளைக்கு சனிக்கிழமை. நாளைக்கு தேவனுடைய பிள்ளைகளே உங்களுக்கு நல்லா தெரியும், மிக முக்கியமான ஒரு நாள் என்னென்னா, நாளைக்கு மூன்று மணி நேர துதி ஆராதனை சாயங்காலம் ஐந்து மணிக்கு ஆரம்பித்து எட்டு மணிக்கு முடிய போகிறது. தேவனுடைய பிள்ளைகளே, நானும் என்னுடைய மனைவியும் இணைந்து தேவனை ஆராதித்து நாம் எல்லோரும் சேர்ந்து கர்த்தருடைய நாமத்தை உயர்த்த போகிறோம். எல்லாரும் தேடி ஓடி வாங்க. ஆராதனையின் பிரசன்னத்தினால கர்த்தர் உங்களை நிரப்புவார். அபிஷேக நதியினால் கர்த்தர் உங்களை நிரப்ப பண்ணுவார். ஆகையினால ஓடி வாங்க, கர்த்தருடைய விடுதலை பெற்றுக்கொள்ளுங்க. அபிஷேகத்தையும் வல்லமையும் சுதந்திரித்து கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை பரிசுத்த ஆவியானவர் உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் செய்து முடிப்பார். நாளைக்கு சாயங்காலம் மிஸ் பண்ணாதீங்க, வாங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறாவது சங்கீதம் முதலாவது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவரை துதித்து அவரை கனப்படுத்துங்க. அவர் நல்லவருங்க, அவர் கிருபை என்றென்றைக்கும் உள்ளதுங்க. அவருடைய கிருபை மாறாத கிருபை. நாளைக்கு வாங்க, நம்ம கர்த்தரை துதிக்கலாம், அவரை பாடலாம், அவரை மையப்படுத்தலாம். பத்து நரம்பு வீணையோடு மேலதாள நடனத்தோடு ராஜாதி ராஜாவை ஆராதித்து ஆண்டவரை கனப்படுத்தலாம். அவர் ஆராதனைக்குள் வாசம் பண்ணுகிறவர், துதிக்குள் வாசம் பண்ணுகிறவர், துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிறவர். பெரிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் செய்து முடிப்பார். தேவ பிரசன்னத்தில் நிரம்ப ஆசையா? அபிஷேக மழையில நிரம்பணும்னு ஆசையா? ஓடி வாங்க. பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய அபிஷேகத்தினாலும் வல்லமையினாலும் கர்த்தர் உங்களை நிரப்புவார். கர்த்தர் பலத்த காரியங்களை செய்வார். நீங்களும் வாங்க, உங்களோடு கூட இருக்கிறவங்களை எல்லாரையும் கூட்டிகிட்டு வாங்க. எல்லோரும் சேர்ந்து ஏகோபித்து கர்த்தரை ஆராதித்து கர்த்தர் நல்லவர் என்று சொல்லி அவரை துதிப்போம். அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி அவரை போற்றி புகழ்ந்து அவரை பாடுவோம். கர்த்தர் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்து முடிப்பார். நாளைக்கு சாயங்காலம் உங்களை சந்திக்கிறேன். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, உம்முடைய வல்லமை இறங்கி கிரியை செய்வதாக, உமது அபிஷேகம் இறங்குவதாக. லோகா ரமலா துராதலாந்த ரபா சியாந்தரா. ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். நீ நல்லவர், உமது கிருபை என்றும் உள்ளதப்பா. உங்கள் நாமத்தை உயர்த்துகிறோம் ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை கனப்படுத்துகிறோம். பரிசுத்த ஆவியானவர் நீர் இறங்கி நீர் எங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் நீர் எங்களை கனப்படுத்தும்படி நாங்கள் செபிக்கிறோம். உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. அற்புத அடையாளங்கள் நடக்கட்டும். கர்த்தர் கூட இருந்து நடத்துங்க. எல்லா தடைகளை உடைத்து போடுங்க. அற்புதம் நடக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். ஆசீர்வதித்து கர்த்தர் நடத்தும். உங்கள் நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க, மூடி மறைங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆண்டவரே, நாளைக்கு உம்முடைய பிள்ளைகள் வந்து கலந்து கொள்ள, ஆராதிக்க, துதிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆசீர்வதியும் பொறுப்படும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நாளைக்கு வாங்க, பார்க்கலாம். ஆமென்.